அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சபை வந்து இமாக்குலேட் ஹார்ட் ஆஃப் மேரி பாண்டிச்சேரி சேர்ந்தது. எங்கள் சபையை தோற்றுவித்தவர் ஃபாதர் லூயிஸ் சவைன் துப்பி என்பவர். அவர் வந்து பெண்களுக்காக, பெண்கள் கல்வியின் வளர்ச்சிக்காக எங்கள் சபையை தோற்றுவித்தார். இந்த காது கேளாத மாணவிகளுக்காகவும் ஊனமற்ற மாணவிகளுக்காகவும் இங்கே தொடங்கப்பட்டு பணி செய்து வருகிறோம். இந்த பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வழியில் வந்து காது கேளாதனால இந்த பஸ் சவுண்டு மற்ற சவுண்டு கேட்காதனால ரோடு கிராஸ் பண்ண முடியாத கஷ்டப்பட்டோம். ஐஏஎஸ் பிரபு சங்கர் அவரிடம் எங்களை அனுப்பினார். அவரும் உடனே நாளைக்கே உங்களுக்கு எதிர்பார்க்காத விதமாக நாளைக்கே உங்களுக்கு ஏற்பாடு செய்து தருகிறோம் என்று இன்னைக்கு அந்த பஸ்ஸை இயக்க வச்சினார். எங்கள் பிள்ளைங்க இங்கேருந்து அடையாருக்கு போனோம். அடையார் கெனால் ரோடு பழைய கேன்சர் இன்ஸ்டியூட் பக்கத்தில் போனோம். அந்த பிள்ளைங்க கொஞ்சம் லேட் ஆயிட்டனால ரெண்டு பஸ் ஏறணும். இங்கேருந்து இப்போ அந்த அசப்புள்ளர் போய் அங்கேருந்து இன்னொரு பஸ் எடுத்து போனோம். அதனால் இந்த ரோட்டை 100 அடி ரோட்டை ரெண்டு ரோடு கிராஸ் பண்ணணும். எங்கள் வாசப்படியிலேயே இந்த பிள்ளைங்க ஏறி அங்கே காலேஜ்லேயும் வாசல்லே வந்து இறங்குற மாதிரி ஏற்பாடு செய்து கொடுத்தது இந்த அரசு தான் எங்களுக்கு. அதனால் இந்த பிள்ளைங்க வந்து ஊனமுற்ற பிள்ளைங்களாக இருந்தாலும் அவங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து அவங்களுக்காக இந்த பஸ் கொடுத்து அவங்க கல்வி சிறப்பாக வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உடனடியாக துரிதமாக எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது இந்த அரசுக்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.